Yogeswaran, இதுக்கு முன்னாடி நிறைய பரப்புரைகள் நடந்திருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததாக அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. இது வந்து குறுகிய இடத்தில் நடந்ததால தான் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட அந்த வேலுசாமிபுரம் பகுதி அப்படிங்கிறது குறுகலான பகுதி. இதற்கு முன்னர் இரண்டு இடங்கள்ல இரண்டு நாட்கள்ல பரப்புரை மேற்கொண்டார். வழக்கமாக சனிக்கிழமை தோறும் பிரச்சாரத்தை அவர் மேற்கொண்டு வருகிறார். மூன்றாவது வாரம் இது. இதற்கு முன்னாடி நடந்த பரப்புரை கூட்டங்கள்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழல. இந்த முறை நிகழ்ந்ததுக்கு காரணம் அது குறுகலான இடம், அங்குதான் அனுமதி கொடுத்தார்கள் தமிழக அரசு தரப்புல, இதுதான் காரணம்னு சொல்லப்படுகிறது. என்ன காரணம் விரிவா சொல்லு.
பூர்ணிமா, சில விஷயங்களை நம்ம இந்த நேரத்துல ஒப்பிடும் போது இதற்கான விடை கிடைக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு, முதல்ல தன்னுடைய பிரச்சாரத்தை விஜய் திருச்சியில தொடங்கியதற்கு பிறகாக பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது விஜய் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தார். குறிப்பாக தமிழக அரசுக்கு எதிராக. என்னவென்றால், தாங்கள் கேட்கக்கூடிய அனுமதி கேட்கக்கூடிய இடங்கள்ல காவல்துறை உரிய அனுமதியை கொடுக்கவில்லை. தன்னை சந்திப்பதற்காகவும் தன்னுடைய பிரச்சாரத்தில் கலந்து கொள்வதற்காகவும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வருவார்கள் என நாங்கள் தெரிவித்தும் கூட மிக குறுகியலான ஒரு இடத்தில் மட்டுமே தங்களுக்கான அனுமதியை எல்லாம் கொடுக்கிறார்கள். இது காவல்துறை திட்டமிட்டே செய்கிறது என்ற குற்றச்சாட்டை எல்லாம் விஜயே பேசியிருந்தார். நம்ம அதெல்லாம் இந்த நேரத்தில் நினைவு கூறத்தக்கது. எனவே ஒரு பக்கம் காவல்துறை அந்த குறுகிய இடத்தை தான் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்கு வழங்குகிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை விஜயும் முன்வைத்திருக்கிறார். இன்றைய தினம் இரண்டாவதாக இன்றைய தினம் கரூர்ல விஜய் பேசும்போது கூட கரூருடைய எல்லை பகுதிகளிலிருந்து தன்னை அழைத்து வந்ததற்கு காவல்துறைக்கு நன்றி. காரணம், பல கிலோமீட்டருக்கு மக்கள் சூழ்ந்திருந்தார்கள். அதற்கு நடுவே தான் பேசுவதற்காக காவல்துறை தன்னை அழைத்து வந்ததற்கு தமிழக காவல்துறைக்கு நன்றி என்று கூறிதான் அவருடைய தன்னுடைய பேச்சை உரையவே தொடங்கி இருந்தார். ஆனால் இறுதியில விஜய் பேசின ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். என்னவென்றால், தமிழகத்துல இன்னும் ஆறு மாதங்கள் தான் ஆட்சி இருக்க போகிறது. எனவே ஆட்சியாளர்கள் நிதானத்தோடு செயல்படுங்கள், தங்களுக்கு எதிரான சில திட்டங்களை எல்லாம் செயல்படுகிறார்கள் அப்படின்ற முக்கியமான சில கருத்துக்களை எல்லாம் விஜய் குறிப்பிட்டதையும் நம்ம இந்த நேரத்துல குறிப்பிட வேண்டும். எனவே ஒரு பக்கம் விஜய்க்கு அதிக அளவுல கூட்டம் சேர்ந்திருக்குது. இது ரெண்டு விஷயமா பார்க்கலாம். கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் இந்த அனுமதி வழங்கப்படும் போது பத்தாயிரம் பேர் மட்டுமே தங்களுடைய பரப்புரையில கலந்து கொள்வார்கள் என தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இன்று கலந்து கொண்டதோ பல திட்டமிடப்படாத ஒரு கூட்டமாக பார்க்க முடிகிறது. ஒன்று. இரண்டாவது, காவல்துறை கூட்டங்கள் கூடுகிறது. இது குறுகிய நேரத்தில் திட்டமிடப்படவில்லை. ஏற்கனவே இதற்கான முன் அனுமதியை வாங்கியிருக்கிறார்கள். விஜய் வருவதற்கும் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரங்கள் தாமதமாகி இருக்கிறது. ஆறு மணி நேரங்கள் தாமதமாக கூடியதற்கு முன்னதாகவே பல ஆயிரக்கணக்கானோர் கூடியிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை காவல்துறையினரும் முன்பே அறிந்திருக்க முடியாது. ஆனால் கூட்டம் கூட தொடங்கிய போது காவல்துறைக்கு அது தெரிந்திருக்கும், கூட்டம் அதிக அளவுல கூடுகிறது, இப்படியே சென்றால் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாது, இதனால் ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டுவிடும் என்பதை காவல்துறையும் கணித்திருக்க வேண்டும். காவல்துறை கணித்திருந்தால் கூடுதலான பாதுகாப்பை வழங்கியிருப்பார்கள். அதே நேரத்தில் இது குறித்தெல்லாம் ஒருவேளை விஜயிடம் தெரிவித்திருக்கக்கூடிய அதிக அளவுல கூட்டம் கூடியிருக்கிறது, எனவே குறைந்த நிமிடங்கள்ல பேசிவிட்டு இங்கிருந்து புறப்படுவதற்கு பாருங்கள், நாங்கள் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கை எல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தையாவது கொடுத்திருந்தால் இப்படி முப்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்காது. எனவே இது பல தரப்புடைய குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. ஒரு பக்கம் விஜய் நிர்வாகிகள் தரப்பிலிருந்து, குறிப்பா தவெகவுடைய நிர்வாகிகள் முறையான ஒரு திட்டமிடலை செய்யவில்லை. அதே நேரத்துல முறையான திட்டமிடல் ஒருவேளை இல்லை என்றாலும் கூட பலாயிரக்கணக்கான மக்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் ஒன்று கூடியக்கூடிய நேரத்துல காவல்துறை தன்னுடைய பாதுகாப்பை திறம்பட வழங்கி இருக்க வேண்டும். அல்லது ஒரு குறுகிய இடத்துல இவ்வளவு மக்கள் சேர்கிறார்கள், எனவே போதிய இடத்தையாவது தேர்வு செய்து வழங்கியிருக்க வேண்டும். கரூர் ஒரு மிகப்பெரிய நகரம், நகரப்பகுதிகளில் லட்சக்கணக்கானோர் கூடக்கூடிய அளவிற்கான திடல்கள் கூட இருக்கிறது. அப்படி திடல்கள் எல்லாம் இருக்கும்போது ஏன் இந்த குறிப்பிட்ட இடத்தை மட்டும் காவல்துறை தேர்வு செய்து வழங்கி இருக்கிறது? இது தமிழக வெற்றி கழகம் கொடுக்கக்கூடிய இடங்கள்ல காவல்துறை தேர்வு செய்யக்கூடிய ஒன்று என்றாலும் கூட ஏற்கனவே இரண்டு முறை பல்வேறு மாவட்டங்கள்ல நடிகர் விஜய் தன்னுடைய பிரச்சாரத்தை நடத்தி இருக்கிறார். அப்படி நடத்தி இருக்கும் போதே பலாயிரக்கணக்கானோர் கூடியிருந்தார்கள். அந்த கூட்டத்தை அறிந்தாவது கரூர் காவல்துறையுடைய கண்காணிப்பாளர் வேறு இடத்தை ஒதுக்கி இருக்க வேண்டும். அப்படியும் செய்யவில்லை. ஒருவேளை விஜய் வருவதற்கு தாமதமாகிறது என்ற நிலையில கூட்டம் அதிக அளவுல ஏறு கூட தொடங்கி விட்டார்கள். அதை கட்டுப்படுத்துவதற்கு கூடுதல் போலீசாரையாவது வரவழைத்திருக்க வேண்டும். இரண்டு, அதுவும் செய்யவில்லை. மாறாக விஜய் இந்த கூட்டம் இப்படி இருக்கிறது, நாம் உள்ளே சென்றால் இன்னும் நெருக்கடியான சூழல் ஏற்படக்கூடும், அதனால் நுழைவு வாயிலே நின்று நாம் தன்னுடைய உரையை முடித்துவிட்டு அப்படியே சென்று விடலாம் என்ற ஒரு முடிவாவது எடுத்திருக்க வேண்டும். அவர்களும் எடுக்கவில்லை. மாறாக அந்த கூட்டத்தை விலக்கி கொண்டு வந்த காட்சிகளை கூட நம்ம பார்த்திருப்போம். ஒரு பக்கம் காவல்துறை விஜயனுடைய அந்த பேருந்துக்கு முன்னால் தடியடி நடத்துகிறார்கள். தடியடி நடத்தின உடனே தொண்டர்கள் அனைவரும் கலைந்து ஓடக்கூடிய நேரத்துல அந்த விஜய் பயணித்து வரக்கூடிய பேருந்து முன்னோக்கி நகருகிறது. இது எல்லாமே கூட்ட நெரிசலுக்கு தொடர்ச்சியாக வித்திட்டது. இந்த கூட்ட நெரிசல் தொடர்ந்து அதிகரித்ததன் காரணமாக தான் இப்போது முப்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்க போகிறார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. திறம்பட செய்ய வேண்டிய அரசு அதிகாரிகள் பொறுப்பேற்க போகிறார்களா, அல்லது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க தவறியதால் அரசு இந்த பொறுப்பை ஏற்கப் போகிறார்களா, இல்லது விஜய் இவ்வளவு காலதாமதமாக வந்து இவ்வளவு கூட்டம் இருந்ததற்கு பிறகும் கூட்டத்தை விலக்கி கொண்டு உள்ளே சென்று நான் பேச வேண்டும் என்று திட்டமிட்ட இடத்தில் தான் தான் பேச வேண்டும் என்று நினைத்தது அவருடைய தவறா? இப்படியான பல்வேறு கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. இருப்பினும் கூட அடுத்து வரக்கூடிய காலங்களில் இது போன்ற கூட்டங்கள் ஏற்படுவது என்பதை முன்பே அறிந்து உரிய திட்டமிடல் இருக்க வேண்டும் என்பதே பலருடைய கருத்தாக இந்த நேரத்தில் இருக்கிறது. பூர்ணிமா
யோகேஸ்வரன், ஒரு அரசியல் கட்சியோட கூட்டத்துக்கு எத்தனை பேர் வருவாங்கிறத முறையா கணக்கிட்டு அதற்கேற்ப இடத்தை ஒதுக்கி கொடுக்கிறதும் கூட்டத்துக்கு வர பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தரதான் காவல்துறையோட கடமை. ஆனா அந்த கடமை சரிவர நிறைவேற்றப்படவில்லை. இன்றைய நிகழ்வுல மின்சாரம் கூட தடைப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. திமுகவோட கூட்டங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாவட்டத்தோட மொத்த காவல்துறையை அனுப்பி பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இந்த விளம்பர திமுக அரசு இன்னைக்கு சரியான முறையில பாதுகாப்பு கொடுக்கல. விஜய் அவர்களே குறிப்பிட்டிருந்தார், முதல்ல காவல்துறைக்கு நன்றின்னு நிகழ்ச்சி தொடங்கும் போது சொன்னவர் கிளம்பும் போது காவல்துறை தரப்புல யாருமே இல்லையான்னு கேட்டதையும் நம்ம சொல்லு சொல்றதையும் கேட்கிறோம். இத எப்படி பார்க்க பார்க்கலாம்? இதுதான் காரணமா? காவல்துறையோட மெத்தன போக்கு, அவங்களுடைய கவனக்குறைவு தான் அந்த சம்பவத்துக்கு காரணமா?
பூர்ணிமா இது முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய ஒரு அலட்சியம் அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்க முடியும். சில உதாரணங்களை நம்ம மேற்கோள் காட்டலாம். சில மாவட்டங்கள்ல சில சமூக மக்களுடைய விழாக்கள் நடைபெறுகிறது, அல்லது ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியினுடைய விழாக்கள் நடைபெறுகிறது. அதிகபட்சம் எவ்வளவு பேர் பங்கேற்பார்கள்? ஒரு பத்தாயிரம் பேர் பங்கேற்பார்களா? ஆனால் அந்த இடங்கள்ல எவ்வளவு பெரிய போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருப்பாங்க. குறிப்பாக மாவட்டத்தினுடைய எல்லை பகுதிகளிலே சோதனை சாவடிகள் தற்காலிகமாக அமைப்பார்கள். அதிக அளவிலான வாகனங்கள் மாவட்டத்திற்குள் செல்லக்கூடாது, இது போதைய தேவையற்ற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று கட்டுப்படுத்துவார்கள்.
கூட்டம் அதிக அளவுல கூடக்கூடிய இடங்கள்ல போதிய அளவு பாலி போலீசாரை பாதுகாப்பு பணியில நிறுத்துவார்கள். ஒருவேளை அங்கு ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்படக்கூடிய பட்சத்துல அவசர வழியை எல்லாம் முன்கூட்டியே தயார் நிலையில் வைத்திருப்பார்கள். அதற்கு உதாரணங்களை சுட்டிக்காட்டலாம். இன்றைய தினம் கூட நடிகர் விஜய், தவெக தலைவருடைய விஜய் பேருந்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கும் போது ஆம்புலன்ஸ்கள் செல்ல முடியவில்லை. ஆம்புலன்ஸ்கள் செல்வதற்கே சில நிமிடங்கள் எடுத்துக்கொண்டது. ஏன் இப்பொழுது முப்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருப்பது கூட அவர்களை காப்பாற்றி இருக்கக்கூடும், பலரை காப்பாற்றி இருக்கக்கூடும் என்பதுதான் கரூர் மாவட்ட அரசு மருத்துவமனையிலிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய தகவல். ஆனால் ஏன் முடியவில்லை என்றால் ஆம்புலன்ஸ் மருத்துவமனைக்கு வருவதற்கே காலதாமதமாகிவிட்டது. காரணம், அங்கு கூடியிருந்த பலாயிரக்கணக்கானோரை விலக்கிக் கொண்ட ஆம்புலன்ஸ் வந்து சேருவதற்கே நேரமாகிவிட்டது. அதனால் வரும் வழியிலே பலர் உயிரிழந்து விட்டார்கள் அப்படின்ற தகவல்களையும் அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களும் குறிப்பா செவிலியர்களும் தகவல்களை எல்லாம் ஊடகவியலாளருக்கு பகிர்ந்து கொள்க பகிர்ந்து கொள்கிறார்கள். எனவே இது காவல்துறையினுடைய மிகப்பெரிய தவறு அப்படின்றத நம்ம ஒரு பக்கம் புரிஞ்சுக்க முடியும். ஏனென்றால் உரிய வழிகாட்டுதலை எல்லாம் காவல்துறை தமிழக வெற்றி கழகத்திற்கு வழங்கி இருக்கிறார். இவ்வளவு பேர் சேர வேண்டும், இவ்வளவு பேர் கூடக்கூடிய பட்சத்துல இப்படியான நீங்க நடவடிக்கை எல்லாம் நீங்க எடுக்கணும், போதிய கட்டமைப்பு வசதிகள்லாம் ஏற்படுத்தியதற்கு பிறகுதான் உங்களுடைய பிரச்சாரத்தை நீங்கள் தொடங்க வேண்டும். விஜய் நின்றவாறு வரக்கூடாது, குறிப்பாக பேருந்துடைய மேற்பகுதிகளில் வரக்கூடாது, விஜய் வாகனத்தை விட்டு வெளியே இறங்கக்கூடாது, எந்த இடத்துல நீங்க பேசணும்னு நாங்க அனுமதி கொடுக்கிறோமோ அந்த இடத்துலதான் பேசணும் அப்படின்ற பல கட்டுப்பாடுகளையும் கொடுக்கக்கூடிய காவல்துறை ஏன் கூடுதலான பாதுகாப்பை வழங்கவில்லை அப்படின்ற ஒரு கேள்விதான் மிகப்பெரிய அளவுல இருக்குது. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம முன்பே சொன்னது அப்படின்னா, விஜய் இன்னும் அரை மணி நேரத்துல வரப்போகிறார். ஆனா அரை மணி நேரத்திற்கு முன்பாக இவ்வளவு பெரிய கூட்டம் கூடிவிட்டது. அண்டை மாவட்டங்கள்ல இருந்து போதிய காவல்துறை பட்டாளியனை வர வைப்பதற்கு கூட எங்களுக்கு போதிய நேரம் இல்லை என்று காவல்துறை சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஆனால் விஜய் வருவதற்கே ஆறு மணி நேரம் காலதாமதம் ஆகியிருக்கிறது. விஜய் வருவதற்கு இவ்வளவு காலதாமதம் ஆகி இருக்கிறது, அதற்கு முன்னதாக இவ்வளவு பெரிய கூட்டங்கள் சேர்ந்து இருக்கிறது என்பதை அறிந்த பிறகும் ஏன் காவல்துறை போதிய பாதுகாப்பை வழங்கவில்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி என்பது எழுந்திருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. எனவே இது காவல்துறையினுடைய மிகப்பெரிய பொறுப்பும் கூட அப்படின்றது இந்த நேரத்துல சொல்லப்பட வேண்டும் அப்படின்றத இந்த நேரத்துல ஒரு முக்கியமான கருத்தா இருக்குது. எனவே இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தவறு என்றாலும் கூட காவல்துறையின் தான் இதுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வார்கள். ஆனால் பாதுகாப்பு யார் வழங்கப்பட வேண்டும்? மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் கூடிய காவல்துறை வழங்கப்பட வேண்டும். ஆனால் காவல்துறை அந்த பாதுகாப்பை வழங்கியதா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதைத்தான் இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயே அந்த பேருந்தில் நின்றவாறு கூட பேசியிருந்தார். காவல்துறை என்ன ஆனார்கள்? ஏன் இன்னும் ஆறு மாதங்கள் தான் இருக்கிறது தேர்தல் முடிந்து புதிய ஆட்சி வருவதற்கு, இந்த நேரத்திலும் கூட நீங்கள் இப்படிதான் நடந்து கொள்வீர்கள் அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை எல்லாம் வெளிப்படுத்தி இருந்தார். எனவே இது முழுக்க முழுக்க அரசினுடைய ஒரு உரிய கட்டுப்பாடு இல்லாமல், ஒரு காவல்துறை பாதுகாப்பு பணியில இல்லாமல் நடந்த ஒரு மிகப்பெரிய துயரத்திற்கான சான்று அப்படின்றதான் இந்த ஒரு நடவடிக்கை நம்ம எடுத்துக்க முடியுது. பூர்ணிமா,
யோகேஸ்வரன், இப்ப பிரதமர் நரேந்திர மோடி கூட இந்த சம்பவம் குறித்து ஒரு இரங்கல் வெளியிட்டிருக்கிறார் வலைத்தளத்துல. தவெக தலைவர் விஜய் குறைந்தபட்சம் ஒரு இரங்கல் அறிக்கையாவது வெளியிட்டிருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. தற்போது வரை ஏதாவது இரங்கல் அறிக்கை வெளி வெளிவந்திருக்கிறதா? தவெக தலைவர் விஜய் தரப்பிலிருந்து ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா?
பூர்ணிமா, சில தகவல்களை நான் இந்த இந்த தொலைபேசி வாயிலா வந்து நம்ம தகவலை பதிவு செய்யறதுக்கு முன்னாடி சில செய்தியாளர்கள்ட்ட என்னால பேச முடிஞ்சது. கரூர்ல இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் அவர்கள் என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, விஜய் நேரடியாக மருத்துவமனைக்கு வருவதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் வரக்கூடிய பட்சத்தில் அங்கு கூட இன்னும் கூட்டங்கள் அதிகரித்து விடும். அதற்கு காரணமாக அவர் உரிய அதிகாரிகளோட ஆலோசனை எல்லாம் மேற்கொண்டிருக்கார் அப்படின்ற தகவல்களை சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, கரூரை விட்டு இன்னும் விஜய் கிளம்ப புறப்படவில்லை. அவர் கரூருக்கு மீண்டும் அவர் வந்து அவர் பாதிக்கப்பட்டிருக்கூடிய தன்னுடைய தொண்டர்களை சந்திக்க இருக்கார் அப்படின்ற தகவல்களை சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நடிகர் விஜய் மருத்துவமனைக்கு வந்திருக்கார் அப்படின்ற தகவல்களையும் கூட சொல்லப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அவர் வருவதற்கான அந்த ஏற்பாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் செய்யப்படுவதாக சொல்கிறார்கள். எனவே விஜய் நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று அந்த பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க கூடும் அப்படின்றதான் கரூர்ல இருந்து கிடைக்கப்பெறக்கூடிய தகவல்கள். பூர்ணிமா.